பாசிங் பண்ணிட்டாரு பண்ணிட்டாரு. ஐயோ ஓடியாங்களே ஓடியாங்களே, ஆபத்து ஆபத்து, ஓடியாங்களே ஓடியாங்க ஓடியாங்க.
என்னாச்சியா?
கிளி கூண்டுல பூனை பூத்துருச்சு, நந்தவனத்துல நல்ல பாம்பு பூத்துருச்சு. பட்ட பகல்ல ஒரு கன்னி பொண்ணு தனியா இருக்கிற தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கொடும்பாவி படுபாவி உள்ள போய் தாள் போட்டாய்யா.
ஆமா, ஆள் உள்ள போய் எவ்வளவு நேரமாச்சு?
அதெல்லாம் ஆகுற நேரம் ஆகி போச்சு.
பார்த்தா அம்மங்கோல் தர்மகர்த்தா மாதிரி இருக்கார். இந்த பெரிய மனுஷனா தப்பு பண்ணியிருப்பார்.
தப்பு பண்ணிட்டு தான் வர்றேன். பாத்தியா என் சட்டை எப்படி கசங்கி இருக்குன்னு? அவன் நெத்தியில் இருக்கிற போட்டு பாரு, எங்க ஒட்டி இருக்கு, எங்க ஒட்டி இருக்கு. 35 வருஷமா ஆஞ்சநேயர் பக்தனா இருந்தேன். என்னைக்கு இந்த அழகு தேவதையை பார்த்தனோ அன்னைக்கே என் பிரம்மச்சாரிங்கிற கப்பல்ல சின்ன ஓட்டம் விழுந்துருச்சுமா.
வந்தாலே பொண்ணை கெடுத்தேன்னு ஒத்துக்கிட்டான். நீங்களே அவன்கிட்ட நியாயத்தை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கூப்பிடுங்க ஐயா போலீஸ.
யோ, அவர் என்ன தாலி கட்டப்பட்டு சொன்னாரா?
கட்டுற வர சொல்லு. வாமயிலு வா, பாருங்கய்யா என் அழகு தேவதையை பாருங்கய்யா, நான் கெடுத்த ஜோடி கிளிய பாருங்கய்யா. இந்த பொண்ணத்தாயா நானு. இது இல்ல, இது வேற. இது பொண்ணு இல்ல, இதை நான் கெடுக்கவும் இல்ல.
கதவெல்லாம் சாத்திக்கிட்டு ஒரு பொண்ணை கதற கதற கெடுத்ததும் இல்லாம இப்படி மனுஷ தன்மை இல்லாம வாய்க்குசமா போய் சொல்றியே.
நான் மோசம் போயிட்டேன். நான் வச்ச குறி தப்பிருச்சு. நான் மானுக்கு வலை விரிச்சேன், அதுல மந்தி வந்து விழுந்துருச்சு. யானை குழி வெட்டினேன், அதுல பூனை வந்து படுத்துருச்சு. இதுக்கு முன்னால அந்த பொண்ணை பார்த்ததும் இல்ல, அவளை நான் கெடுக்கவும் இல்ல. வரேன் சார்.
இது வரைக்கும் காதல் கப்பல் ஓட்டகிட்டன்னு கதை விட்டுட்டு இவனை நான் தான் கெடுத்தேன்னு ஒத்துக்கிட்டு இப்ப கெடுக்கலன்ட்டு ஓட பாக்குறியே, நாங்களா என்ன கேளைனா?
ஆமாண்டாடா.
ஏன் அந்த அருவாள?
கழுத்துல சொல்லாதடா.
மந்திரம் சொல்லாம கட்டப்படாதீங்க. கண்டே பத்னானி சுபகே துஞ்சீவ சரத சதம் சதபானம் பவதி ஹதாயும் புருஷேந்திரிய ஆயுஷ்ேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
எப்படியோ போங்கடியே. என்னது பேபேவா? இது வேறயா?
கான்ட்ராக்டர் சாவு தற்கொலையல்ல கொலை. கான்ட்ராக்டர் மகள் டைரி ஒப்படைப்பு.
வணக்கம் ஐயா, சத்தியசீலன் பேசுறேன்.
Gnanapazham பத்திரிகை படிச்சீங்களா? நீங்க படிக்கலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நாட்டுல எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிக்காரன் மேடை போட்டு ஜனங்க கிட்ட படிச்சு காட்டி நம்ம கட்சியையே கிழி கிழின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்கான். நீங்க அனுபவஸ்தரா இருக்கலாம், கட்சியில பாதி எம்எல்ஏங்க உங்க பக்கமா இருக்கலாம். அதுக்காக நான் கட்சியையே அடகு வைக்க தயாரா இல்லை. நீங்களா ரிசைன் பண்ணா நல்லா இருக்கும். நான் ஆக்ஷன் எடுத்தா அசிங்கமா போயிடும். ஒரு வாரத்துக்குள்ள முடிவு பண்ணுங்க.
ஹலோ, ஞானசூரியன் பேசுறேன்.
நான் உங்க அப்பன் பேசுறேன்.
எங்க அப்பன் செத்து ரொம்ப நாளாச்சு.
சரி, ஆவியா வந்திருக்கேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே கிடையாது.
எனக்கு உங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு, கொஞ்சம் வீட்டுக்கு வா.
முடியாது.
<laughs> நீ புத்திசாலின்னு எனக்கு தெரியும், ஆனா இவ்வளவு பேடியா இருப்பேன்னு நான் நினைக்கல.
உண்மைதான். உன்ன மாதிரி ஒரு அயோக்கியனுக்கும் கொலகாரனுக்கும் புள்ளன்னு சொல்லிக்கிறதுல நான் என்னைக்குமே பேடிதான்.
சரி, புள்ளையா வேண்டாம், ஒரு பத்திரிகைக்காரனாவே என்னை வந்து மீட் பண்ணு. பில் இருக்கா உனக்கு? நான் அயோக்கியன் தான்ப்பா, ஒத்துக்கிறேன். கோடிக்கணக்கில் ஜனங்களோட சொத்தை கொள்ளையடிச்சிட்டு இருக்கேன், அதுவும் வாசம் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாதிய என் பினாமிங்க பேர்ல தான் சுருட்டி வச்சிருக்கேன். நான் எதையும் மறைக்கல மறக்கல. ஆனா ஒண்ணு, நான் ஒருத்தன் தான் இப்படியா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கட்சிங்க இருக்கு, அத்தனை கட்சியிலையும் என்ன போல குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேர் இருக்கான். இப்படி இந்தியா போற எத்தனையோ பேர், அத்தனை பேரையும் உன் ஒருத்தனால் என்ன செய்ய முடியும் ஞானம்? சொல்லு, உன் ஒருத்தனால் என்ன செய்ய முடியும்?
ஒரு சின்ன தீப்பொறிதான் பெரிய காட்டு தீயா மாறும். அதனை மறந்துட்டு பேசுறேன்.
ஐயோ, புரியுது ஞானம். 1000 காக்காக்கு ஒரு கல்லு, இதான நீ சொல்ல வர்றது? இதெல்லாம் படிக்கிறதுக்கும் கேட்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கலாம், ஆனா தத்துவம் வேற, நடைமுறை வேற. நீ பேசுறிய நீதி நியாயம் நேர்மைன்னு, இதெல்லாம் அந்த நாட்டுல எந்த காலத்துல வாழ்ந்துருக்கு சொல்லு பாக்கலாம். அகிம்சை பேசினார காந்தி என்ன ஆனாரு? ஒரே குண்டுல போய் சேர்ந்துல. ஒரு கணத்துல அறிஞ்சா இன்னொரு கணத்தை காட்ட சொன்னாரு ஏசுநாதர், எங்க தொங்க விட்டாங்க? சிலுவையில தொங்க விடல. இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இப்படி வந்த எல்லா காந்தியுமே அல்பாயுசுல அனுசரிச்சு இல்ல. அவ்வளவுதான்டா ஞானம் நம்ம ஜனங்களுக்கு இருக்கிற ஞானம். எலெக்ஷன் நேரத்துல நாங்க ஜனங்களுக்கு கொடுக்குறோமே வெள்ளி குடமோ குத்து விளக்கோ இல்ல 100 200, அது மட்டும்தான் ஜனங்களுக்கு பெருசா தெரியும். மத்தபடி அவங்களுக்கு ஓட்டோட வேலை தெரியவே தெரியாது. ஏன்னா அதை என்னைக்குமே அவங்க உணர முடியாதபடிக்கு அரசியல்வாதி நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து அவங்களை எப்பவுமே வறுமை கோட்டுக்கிட்டே அமைக்கி வச்சிருக்கோமே. எங்க ஞானம், நீ ஒரு மேடை போடு, உன் நியாய தர்மம் எல்லாம் பேசு, நானும் ஒரு மேடை போடுறேன். தாயே தமிழே தமிழின் உயிரேன்னு குரல் கொடுக்குறேன். எவனுக்கு கை தட்டுறான் பாக்கலாமா? ஐயோ பாத்தியா, இங்கே தட்டான் பாத்தியா? ஞானம், ஜனங்க எப்பவுமே அரசியல்வாதிங்க நாங்க வாசிக்கிற மகிழி தான் வாங்குவாங்க. நீ பேசுற நியாயம் தர்மம் இதெல்லாம் அவங்களுக்கு செவிடங்காதுல ஒரு சங்கம் மாதிரி. வா பார், இந்த படத்தை உத்து பார். கழுகு கிட்ட பாம்பு மாட்டிருக்கு, பாம்பு கிட்ட தவளை மாட்டிருக்கு, தவளை கிட்ட பூச்சி மாட்டிருக்கு. இது டார்வின் தியரி. தகுதி உள்ளது மட்டும்தான் அந்த உலகத்துல தப்பி படைக்க முடியும். அதான் அந்த படத்தோட அர்த்தம். அந்த நாட்டோட தலைவிதியா அதுதான். கடைசி வரைக்கும் இந்த நாட்டை எங்களை மாதிரி ஒரு ஆளும் வர்க்கம் தான் ஆட்சி செய்ய முடியும். அது வரைக்கும் உன்ன மாதிரி ஒருத்தன் இல்ல, 100 பேர் 100 பேர் வந்தாலும் எங்களை ஒண்ணும் முடியாது. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை என் கூட கை கோத்துக்கிறேன்னு சொல்லி ஞானம். என் லெவலுக்கு நான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் மந்திரியா இருக்கேன். ஆனா உனக்கு இருக்கிற புத்திசாலித்தனத்துக்கு உன்னை நான் டெல்லிக்கு கூட்டு போறேன். ஏன்னா எனக்கு டெல்லியில ஏகப்பட்ட தட்டுப்பாடு. நீ மட்டும் ஊன் ஒரு வார்த்தை சொல்லு, அங்க உன்னை டாப் லெவல்ல உட்கார வைக்கிறேன். ஓட்டு போற ஜனங்க அடிமை வருதுங்க.
ஏய், இந்த நாட்டுல ரெண்டு வர்க்கம் மட்டும் இல்ல, மூணாவது இன்னொரு வர்க்கம் இருக்கு. பொறுமையோட எல்லையை தாண்டும் போது நீ சொன்ன அடிமை வர்க்கம் அதுதான் புரட்சி வர்க்கமா வெடிக்கும். உன்ன மாதிரி ஆட்களுக்கு ஓட்டு போட்டு உச்சாணி கும்பல உட்கார வைக்கிறது அந்த வர்க்கம் தான். அதே நேரத்துல டெபாசிட் கூட கிடைக்காத அளவுக்கு வீட்டுல ஓரம் கட்டி உட்கார வச்சு ஒப்பாரி வைக்கிற சூழ்நிலை கொண்டு வரது அந்த வர்க்கம் தான். இந்த படத்தை நீயே உன்னோட தடவை நல்லா உத்துப்பாரு. இதுல இருக்கிறது எல்லாமே வெறும் அஞ்சறிவு உள்ள ஜீவராசிங்க. அதனாலதான் ஒண்ணு ஒண்ணு அடிச்சுட்டு சாப்பிடுது. ஆனா மனுஷங்க நம்ம எல்லாம் ஆறறிவு உள்ள ஜென்மங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துட்டு சாப்பிடணும். நம்மளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு சாப்பிட்டோம்னா அப்புறம் இதுகளுக்கும் நமக்கு எந்த வித்தியாசமும் இல்ல. இதுதான் அந்த படத்தினுடைய தத்துவம்.
சபாஷ் தான் ஞானம். இதான் நான் சொன்ன புத்திசாலித்தனம். இந்த புத்திசாலித்தனம் டெல்லியில நியூயார்க் வரைக்கும் பேசும். இவ்வளவு ஸ்டாக்கு வச்சுக்கிட்டு இன்னும் என் கூட சேராம இருக்கே மகனே. மகன் தந்தை காட்டும் உதவி செய்ப்பா.
சிச்சி வாய மூடு. இப்போதைக்கு வேணா நீ இந்த படத்துல இருக்கிற கழுகா இருக்கலாம். ஆனா அந்த கழுகையும் குறி வச்சுட்டு இருக்கிற ஒரு வேட்டைக்காரன் இருக்கா. அந்த வேட்டைக்காரன் தான் நான் சொன்ன புரட்சி வர்க்கம். அது உன்னை குறி வைக்க ஆரம்பிச்சாச்சு. இனி அதுகிட்ட நீ தப்ப முடியாது. நாளை என்னைக்கு
அண்ணா, என்னடா இந்த போடு போட்டு போறான்? வேட்டைக்காரன் கிட்டக்காரன் சொல்றத பார்த்தா அம்ப விட்டு ஆட்டாம இருக்க மாட்டான் போல இருக்க. நான் எதுக்கும் ஒரு மாசம் லீவ் எடுத்துக்கிட்டீங்களா?
அவ ஏன் பொண்டாடிடா? அவ என்னமோ உன் கால்ல பவ்யமா உழுகுறா, நீ என்னமோ உச்சி முகத்து முத்தமெல்லாம் குடுக்குற. உனக்கு அவளுக்கு பழக்கம் இருக்காடா?
உண்மை சொல்லணும்னா உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணுக்கு எனக்கும் நெருங்கின பழக்கம் உண்டு.
எவ்வளவு நாளாடா?
நாள் கணக்கா வருஷ கணக்கா பாஸ்?
ஐயோ, என் தலையில கல்ல தூக்கி போட்டியடா.
அன்னைக்கு அந்த காலேஜ் பொண்ணை கெடுக்க போனீங்களே, ஒரே கல்ல 3 மங்கன்னு சொல்லி ரெண்டை மட்டும் சொல்லிட்டு ஒன்னு சஸ்பென்ஸா வச்சிருந்தானே, அந்த மூணாவது மங்கா இதுதான்.
மாங்காயா? ஏண்டா கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள மாங்காய் ரேஞ்சு கொண்டு வந்துட்டியாடா?
சிவா சிவா, தப்பா பேசாதீங்க பாஸ்.
என்ன
அந்த ஊமை பொண்ணு வேற யாரும் இல்ல, என் ஆறு உயிர் தங்கச்சி அமுதவல்லி.
தங்கச்சி ஏன்டா அப்படி கட்டி பிடிச்ச?
விஷயம் இருக்குப்பா அண்ணா, வாயில்லா எனக்கு வாழ்க்கை கிடைக்காதுன்னு தினம் தினம் என் தங்கச்சி பார்வையிலேயே கேட்டுக்கிட்டு இருந்தா. என் நல்ல நேரம் அந்த காலேஜ்கார வீட்டுல என் தங்கச்சி வேலை பார்த்தா. நானே பிளான் பண்ணி உங்களை ரேக்கி விட்டு என் தங்கச்சி ஏமாத்திட்டேன்.
இப்ப தாண்டா புரியுது. அன்னைக்கு நான் கைய புடிச்சு எடுத்த அன்னைக்கு அவ கத்தி இருக்கணும், கத்தவே இல்லையே. சைலண்டா என் கைய புடிச்சு கட்டில வரைக்கும் எடுத்துட்டு போனாலே. டேய், நீங்க ஒரு போர்ஜரி ஃபேமிலிடா.
பாஸ், எப்படியோ என் தங்கச்சி கல்யாணம் நடந்து போச்சு. அதனால இனிமே வாடா போடான்னு பேசாம வாங்க மச்சான் போங்க மச்சான்னு மரியாதை பேசணும்.
எப்படிங்க?
You respect, take respect. மச்சான் மச்சான்.
கேக்குறேன்டா, கேக்குறேன்.
Hi, what a surprise! இன்னைக்கு நான் உங்களை பார்க்க வரலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்களே.
என்னம்மா அது தாலியெல்லாம் போட்டு வந்திருக்க? நிஜமாவே கல்யாணம் ஆகி போச்சா உனக்கு?
என்ன பாட்டி, இந்த தாலி என்ன விளையாட்டுக்கா போட்டுக்குவாங்க? என் மேல சத்தியமா, உங்க மேல சத்தியமா, இந்த அக்கா மேல சத்தியமா, சாமி மேல சத்தியமா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஐயோ, எனக்கா தவற விட்டுட்டீங்க? தெய்வத்தின் கழுத்தில் சூடிய மாலை தெருவில் விழலாமா? ஏங்கா கை தவறிடுச்சா? அக்கா புடிங்க. பாட்டி, நான் கல்யாணம் ஆச்சுன்னு தானே சொன்னேன். ஞான சூரியன் கூட கல்யாணம் ஆச்சுன்னு நான் சொன்னேன். பாட்டி, ஞான சூரியன் எனக்கு ஒரு நல்ல நண்பர். ஆர்த்தி அவரை டைவர்ஸ் பண்ணிட்டுதான் கேள்விப்பட்டேன். இது ஏதோ அவசரத்துல எடுத்த முடிவே தவிர அடியோட வெறுத்த மாதிரி எனக்கு தெரியல. அதை ஊர்ஜிதப்படுத்திக்கத்தான் எனக்கு கல்யாணம் ஆகாத மாதிரியும் நான் ஞான சூரியனை ஆசைப்படுற மாதிரியும் நடிச்சேன். ஆர்த்தி, உனக்கு தெரியாததில்ல, வாழ்க்கைங்கிறது ரெண்டு விதம் தான். ஒண்ணு, நமக்காக வாழற சுயநலமான வாழ்க்கை. இன்னொன்னு, அடுத்தவங்களுக்காக நம்மளை அர்ப்பணிச்சுக்கிற பொதுநலமான வாழ்க்கை. இதுல உன் ஞான சூரியன் ரெண்டாவது ரகம். தினமும் குடிச்சிட்டு பொழுத கழிக்கிற எத்தனையோ ஆம்பளைங்களை சகிச்சுட்டு போற மனைவி மாருங்க இருக்காங்க. ரேசு, சூதாட்டம், பொம்பளை சகவாசம்னு சதா ஊரை சுத்திட்டு இருக்கிற ஆம்பளைங்களை கூட சகிச்சுட்டு போற பொம்பளைங்களும் இருக்காங்க. ஆனா ஞானசூரியன் பொது சேவை செய்யற ஒரு நல்ல மனுஷன். அவரை உங்களால அனுசரிச்சு போக முடியலன்னா இந்த உலகத்துல வேற எதை உங்களால அனுசரிச்சு போக முடியும்? ஆர்த்தி, ஒரு பொண்ணுக்கு பூஜை புனஸ்காரம்லாம் புருஷனுக்காக இருக்கணுமே தவிர வேற எதுக்காகவும் இருந்து பிரயோஜனம் இல்லை. அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.